இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
குடியிலிருந்து விடுபட சென்னை ஜீவன் கேர்.
தொடர்புக்கு nine zero two five nine one two three four five nine double four five nine five six seven eight nine.
Viswasam
Viswasam விஸ்வாசத்துக்கோசம் மரண வெயிட்டிங்.
எல்லாம் பயங்கரமா வெறியர்கள் பயங்கரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் விஸ்வாசத்துக்காக.
தலைக்கோசம் நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம். தலை படம் வர்றதுக்கோசம் ஒன்றரை வருஷமா நாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
இந்த வாட்டம் விஸ்வாச பொங்கல் சும்மா தெறிக்க விடுறோம்.
ஏன்னா இந்த மாதிரி எக்ஸ்பிரஷன் எந்த படத்துக்கும் இல்ல. ஹிட் ஆகும்னு எல்லாருக்குமே தெரியும்.
என்னன்னைக்கு தலை படம் வருதோ அன்னன்னைக்குமே எங்களுக்கு தீபாவளி.
தலை மரண மாஸ் காட்ட போறாரு.
பத்தாம் தேதி கன்ஃபார்மா வருது, தெரிவிக்க விட்டுருவோம் நாங்க.
எல்லாரும் சொல்லுவாங்க கிங் ஆஃப் ஓப்பனிங் நாங்க தான், கிங் ஆஃப் ஓப்பனிங் தான் தான்ட்டு. ஆனா அது கிடையாது, இவர் கிங் ஆஃப் மாஸ் ஓப்பனிங் இவரு.
நாங்களாம் எங்க தலையோட ஆளுங்க, பயங்கரமா பதற வச்சிருவோம்.
இந்த வாட்டி இந்த மூவ் வந்து வேற லெவலுக்கு போயிடும்.
எந்த ஒரு படம் வந்தாலும் ajith படத்துக்கு நாங்கள் ஃபர்ஸ்ட் போய் ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஷோ பார்ப்போம்.
தலை படம் என்னைக்கும் கெத்துதாங்க. ஆனால் ஆர்வமாக இருக்கிறோம் பார்க்கறதுக்கு.
அந்த ஒரு காரணத்துக்காக தான் ஓப்பனிங் வந்து குவிறாங்க அவங்க கிட்ட.
என் பசங்களுக்கு அஜித்னா ரொம்ப பிடிக்கும்.
இருந்தாலும் தலைவரை பிடிக்கும், ஆனாலும் தலை தான் எங்களுக்கு கெத்து.
இதுல வர அந்த கையெழுத்து கும்புற சீன் இருக்கு பாத்தீங்களா, அந்த சீனுக்குலாம் தியேட்டர் என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
சிங்கத்துக்கு வந்து சமமா பண்ணணும், அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு பெண் சிங்கம் தான் வந்து இணையா இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இதுல லேடி சூப்பர் ஸ்டார் நடிச்சிருக்காங்க.
குடும்பத்தோட பார்க்க வேண்டிய படம் இது.
தலை படம் நல்லா தான் இருக்கும். அது எப்பயுமே பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருப்போம். இந்த வாட்டி ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நாள் கழிச்சு வரதுனால நல்லா இருக்கும் அப்படின்ற ரொம்ப எதிர்பார்ப்போட வெயிட் பண்ணுறோம். ட்ரைலரே நல்லா வந்திருக்குது, அதனால சூப்பராக தான் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். பொங்கல் ஏற்கனவே நல்லா செலிப்ரேஷன் பண்ணுவோம். அதுவும் தலை படம்ன்றப்ப இன்னும் பயங்கரமாக செலிப்ரேஷன் பண்ணுவோம். நார்மலாலாம் இருக்காது, வேற மாதிரி இருக்கும், வேற லெவலில் இருக்கும். பைக் ஸ்டண்ட்லாம் ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அதெல்லாம் வந்து எதிர்பார்க்க முடியாத அளவு. அவர் ஏற்கனவே பைக் ஓட்டுறதுலாம் சும்மா சொல்லக்கூடாது, இன்னும் பயங்கரமாக இருக்கும். பத்தாம் தேதி கன்ஃபார்மாக வருது, தெரிவிக்க விட்டுருவோம் நாங்கள்.
ajith படம் எதிர்பார்த்துன்னு இருக்கோம். கெட்டப் நல்லா நல்லா இருக்கு. வெயிட் பண்றோம் இந்த வாட்டி பொங்கலுக்கு.
கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமா நம்ம இந்த தரிசனத்துக்காக நம்ம வெயிட் பண்றோம். இப்போதான் ஜனவரி பத்தாம் தேதி தான் வருது. எல்லாரும் சொல்லுவாங்க கிங் ஆஃப் ஓப்பனிங் நாங்க தான், கிங் ஆஃப் ஓப்பனிங் தான் தான்ட்டு. ஆனா அது கிடையாது, இவர் கிங் ஆஃப் மாஸ் ஓப்பனிங். இவர் வந்தாலே சும்மா தேட்டரை தெறிக்க விடுவாரு. தலையை அங்கேயும் பார்க்க முடியாது, ஒரே இடம் தான். ஸ்க்ரீன்ல தவிர வேற எங்கேயும் தலையை பார்க்கவே முடியாது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் ஓப்பனிங் வந்து குவிறாங்க அவங்க கிட்ட. இருந்தாலும் தலைவரை பிடிக்கும், ஆனாலும் தலை தான் எங்களுக்கு கெத்து. எப்பவுமே தலை தான் கெத்து. இல்ல நயன்தாரா மேம் எல்லாம் நடிச்சிருக்காங்க, நல்லா இருக்கும் நம்புறோம். அதுவும் இல்லாம சிவா வந்து நாலாவது முறையா கூட்டணி அமைச்சிருக்காரு. இப்போ அவரோட பேக் டு ஃபார்ம் தான் சொல்லணும். கமர்ஷியல் தான் அவரோட ஸ்ட்ரென்த்து. ஸோ தலைக்காக மரண வெயிட்டிங்ல இருக்கும். இந்த வாட்டம் விஸ்வாச பொங்கல் சும்மா தெறிக்க விடுறோம். எந்த தேட்டரா இருந்தாலும் சரி, எவ்வளோ தேட்டரா இருந்தாலும் சரி, தலை ரசிக அவங்க விசுவாசத்தை கண்டிப்பாக காட்டியே தீருவாங்க.
வர பத்தாம் தேதி பொங்கலுக்கு நம்ம தலை படம் ரிலீஸ் ஆகுது. viswasam செம்ம படம். ட்ரைலர்லாம் மாசாகுது, பாட்டுலாம் தெரிய விடுது. சார்ல வந்து you certificate கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்காங்க. எல்லாருமே குடும்பத்தோட போய் பார்க்கலாம். கண்டிப்பா தலை பொங்கல் கிராண்டா இருக்கும்.
viswasam தலைனாலே வேற லெவல் தான். தலை படம் வேற வருது, ரொம்ப நாள் வெயிட் பண்ணிருக்கோம். தலைக்கோசம் நான் தலை ரசிகர் தான். அது கூட வேற பேட்டை வேற வருது. தலை மரண மாஸ் காட்ட போறாரு. அந்த பைக் வீலிங்லாம் வேற லெவலில் இருக்கும். தலை தலைனாலே ரேசர் தான். மாஸ் பண்ண போறோம். படம் வேற வருது, பொங்கல் வேற வருது, நம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்.
ajith சாருடைய படம் வந்து ட்ரைலர் வந்து செம்மையாக இருந்தது. It was very very awesome, நல்லா இருந்தது. கண்டிப்பாக பெரிய எதிர்பார்ப்பு தான். இந்த வாட்டி இந்த மூவ் வந்து அஹ், வேற லெவலுக்கு போயிடும். மற்ற படம் காட்டில வந்து இந்த படம் வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் வந்து it is over the mark. அதான் சொன்னேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து has given for his fans. Like எதிர்பார்க்காதது வந்து கொடுத்துருக்காரு. நல்லா இருக்கு. கெட்டப் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. மியூசிக் சொல்லவே வேண்டாம், நல்லா ஹிட்டான சாங்ஸ் தான். அதில் இதில் வந்து கண்டிப்பாக வந்து has done a very marvellous தான். ரொம்ப அதிசயமாக தான் பண்ணியிருக்காரு. புதுசாக இருக்கு. நயன்தாரா அவங்கள சொல்லவே வேண்டாம். She is one of the top heroine. Awesome. அதான் அவ்வளோ நல்லா இருக்கா நடிச்சிருக்காங்க. அவங்களுடைய பேர் வந்து it is really made for each other மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு. நாங்கள் டிக்கெட் இப்போவே வந்து சொல்லி வச்சுட்டு இருக்கிறோம். விஐபி டிக்கெட்டு கண்டிப்பாக எங்களுக்கு போய் ஃபர்ஸ்ட் அன்றைக்கே பார்த்துடுவோம். படம் வந்து நல்லா வெற்றியாக போகும் எதிர்பார்க்குறோம்.
thala படம் வந்து ரிலீஸ் ஆகுது பொங்கலுக்கு. அவளோட எதிர்பார்த்துன்னு இருக்கிறோம். எந்த ஒரு படம் வந்தாலும் ajith படத்துக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு போய் ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட் ஷோ பார்ப்போம். இந்த படத்தை நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்க போகிறோம். எல் நீங்களும் என்ஜாய் பண்ணி பாருங்க.
thala படம் என்றைக்கும் கெத்து தாங்க. ஆனால் ஆர்வமாக இருக்கிறோம் பார்க்கறதுக்கு. ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட் ஷோ, அது எந்த தேட்டராக இருந்தாலும் தலையை பற்றி கண்டிப்பாக நாங்கள் பார்ப்போம்.
thala படம் வர்றதுக்கோசம் ஒன்றரை வருஷமாக நாங்கள் வெயிட் பண்ணின்னு இருந்தோம். இதில் எப்பயுமே காசி தேட்டரில் தான் ரிலீஸ் ஆகும் படம். காசி தேட்டர்லேயே வந்துட்டு இந்த வாட்டி படம் ரிலீஸ் பண்ணலை. அது எங்களுக்கே ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த வாட்டி நாங்களும் எத்தனையோ வாட்டி போய் அவர்கிட்ட கேட்டுட்டோம், ஓனர்கிட்ட. அவர் இது வரைக்கும் போடலை. வெயிட் பண்ணுங்க டூ டேஸ்ன்னு இருக்காரு. போடுறாங்களா இல்லையான்னு தெரில. இருந்தாலும் நாங்கள் செலிப்ரேஷன் பண்ணுவோம். காசி டாக்கீஸில் இருக்குது, உதயம் தேட்டரில் போடுறாங்க. தலைக்கோசம் எப்பயுமே பண்ணுவோம். thala இந்த படத்தில் வந்து விவசாயத்துக்கோசம் நல்லா வந்து காமிச்சிருக்காரு. எல்லாரும் வந்து வாயில பேசியிருக்காங்க, thala செயல்முறையில் காமிச்சிருக்காரு. அது இல்லாமல் பாட்டுலாம் நல்லா அடிச்சிருக்காரு இமானு.
பத்தாம் தேதின்னு கிடையாது, என்னன்னைக்கு படம் thala படம் வருதோ அன்னன்னைக்குமே எங்களுக்கு தீபாவளி பொங்கல் எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ ஒரே ரீசன் அவர் ஸ்க்ரீனில் வித்தியாசமாக பார்க்குறோம். இந்த வாட்டி கொஞ்சம் அந்த மேனரிசம்லாம் நல்லா பண்ணியிருக்காரு. கொஞ்சம் ஃபன்னாக க கலாய்ச்சின்னு நல்லா பண்ணியிருக்காரு மேனரிசமில். ஸோ அது நல்லா இருக்கு. ரெண்டாவது பைக்கு ஸ்டண்ட்டுலாம் இருக்குது. அதுலேயும் ஒரு ப்ரிகாஷன் சொல்லியிருக்காரு, சேஃப்டிக்கு ஹெல்மெட் போட சொல்லியிருக்காரு. ரெண்டாவது சீட் பெல்ட் அணிஞ்சிட்டு வந்திருக்காரு. ஸோ இது மற்ற ரசிகர் யாரும் கெட்டு போகக்கூடாதுன்ட்டு அவர் பண்ணுறாரு. இது சின்ன விஷயமா இருந்தாலும் பார்த்து பண்ணின்னு இருக்காரு. அதுக்கே நாங்கள் தலைக்கு சல்யூட் வைக்கிறோம். தலைக்காக ரொம்ப வெயிட் பண்ணுகிறோம். அதுவும் இல்லாமல் இந்த வேறு இந்த genre commercial genre family entertainer தான் இந்த வாட்டி சொல்ல முடியும். ஸோ பேட்டைக்கு பார்த்தீங்கன்னா யூஏ கொடுத்துருக்காங்க, விஸ்வாசத்துக்கு you certificate கொடுத்துருக்காங்க, க்ளீன் you கொடுத்துருக்காங்க. ஸோ குழந்தையிலேருந்து ஆறுலேருந்து அறுபது வரை கண்டிப்பாக போங்க. எங்கள் எத்தனை தலை இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. பேட்டையில் இங்கே ஒரே தலை தான். அந்த தலைக்காக தான் இங்கே எல்லாரும் இங்கே கூடுறாங்க. இந்த பொங்கல் தலை பொங்கலாக தான் இருக்கும். எங்கள் தலையை நாங்கள் எந்த இதுவும் விட்டு கொடுக்க மாட்டோம். கண்டிப்பாக தலை நின்று பேசுவார் பாருங்க.
viswasam வெளில வரப்போகுது படம் ஹிட் ஆகும்னு எல்லாருக்குமே தெரியும். எங்க தலைக்கோசம் விசுவாசமா இருக்கிறதுனால தான் viswasam படமே எடுத்தது. இப்போ வந்தாலும் அந்த படம் நல்லா இருக்கும். எங்க தலைக்கோசம் நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம். ஒரு நாள் அந்த போதும், ஸ்கிரீன்ல தலையை பார்த்தா மட்டும் போதும்.
இது வந்து ஜாஃபர்கான்பேட்டை தலையோட கோட்டை. எல்லாம் பயங்கரமாக தலை வெறியர்கள் பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் விஸ்வாசத்துக்காக. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா சைலண்ட்டாக ரிலீஸ் ஆகும் படம். எங்கள் thala படம் மட்டும் பார்த்திங்கன்னா சைலண்ட்டாக ரிலீஸ் ஆகும். படம் தான் பேசும். இந்த வாட்டி வந்து ஒரு மாசாக ரிலீஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே எல்லாம் பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். தலைக்காக நாங்கள் எல்லாம் பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ட்ரைலர் ரிலீஸ் ஆயிடுச்சு. ட்ரைலர் வந்து எல்லா ரெக்கார்டையுமே பிரேக் பண்ணிடுச்சு. எல்லா ரெக்கார்டுமே பிரேக் பண்ணி புது ட்ரெண்ட் பண்ணியிருக்கு ட்ரைலரு.
இது வந்து எங்கள் தலையோட வெற்றிக்கு ஒரு முதற் படிதான் சொல்லுவோம். எங்கள் தலை மேலே இருக்கிற விசுவாசத்தை நாங்கள் கண்டிப்பாக இந்த படத்தில் கா காமிச்சிருவோம். படம் பயங்கரமாக வந்திருக்கும், நம்பிக்கை இருக்குது. தலை வந்து இந்த படத்தில் நிறைய மா பஞ்ச் டைலாக்ஸ்லாம் நிறைய பேசியிருக்காரு ரொம்ப நாளைக்கு அப்புறம். ஒரு நாள் அழாத பணக்காரனும் இல்லை, ஒரு நாள் சிரிக்காத ஏழையும் இல்லைன்ட்டுன்னு இந்த வசனம் வந்து எல்லாருக்குமே ஆ எல்லா ஃபேன்ஸ்கிட்டையுமே நல்ல ஒரு எதிர்பார்ப்பை பெற்றிருக்கு. அப்புறம் வந்து இது நார்மலாக சொல்லிட்டு அடுத்தது இதுக்காக ஒரு இது சொல்லியிருக்காரு, ஒத்தை கொத்த வாடா அப்படின்ற மாதிரி. படம் கன்ஃபார்ம் ஹிட் ஆகும். த எங்கள் தலை நார்மலாக இது பண்ணாலே நாங்களாம் பயங்கரமாக படத்தை இது பண்ணிவிடுவோம். இதில் வேற டைலாக் வேற சொல்லியிருக்காரு, சீனா சதற வைக்கணும், மாசா பதற வைக்கணும், அப்போ தாண்டா நீ ஆளுன்னு சொல்லியிருக்காரு. நாங்களாம் எங்கள் தலையோட ஆளுங்க, பயங்கரமாக பதற வச்சிருவோம். தலை ஆல்வேஸ் வித் you தலை, நீங்கள் என்ன வேணால் முடிவெடுங்க, எல்லாத்துக்கும் நாங்கள் உங்கள் பின்னாடி நிற்போம் தலை.
நாங்கள் வந்து viswasam படத்துக்காக ரொம்ப வெயிட் பண்ணியிருக்கோம். நாங்கள் எல்லாருமே thala ஃபேன்ஸ் தான் இங்கே இருக்கவங்க எல்லாருமே படத்துக்கோசம் நான் ரொம்ப வெயிட் பண்ணுறோம். காசி தேட்டரில் எங்கள் படம் ரிலீஸ் ஆகணும். அப்போ தான் எங்கள் திருவிழா மாதிரி இருக்கும். எங்கள் த இதுவே ஸ்கூல் தெருவே திருவிழா மாதிரி நாங்கள் போயிடுவோம். நாங்கள் எல்லாரும் செம்மையாக இருக்கும். நாங்கள் இங்கே ரிலீஸ் ஆகணும் எங்களுக்கு காசி தேட்டரில்.
இப்போ வந்து viswasam படம் வந்து பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுதுன்னாங்க. இப்போ பத்தாம் தேதி வந்து என்னோட பிறந்த நாள். அன்றைக்கி வந்து thala படம் ரிலீஸ் ஆகுது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பத்தாம் தேதி வந்து எனக்கு ட்ரீட்டுன்னு பார்த்தா டபுள் ட்ரீட்டு. என் பிறந்த நாள் ஒன்று இருக்குது, அப்புறம் thala படம் ரிலீஸ் ஆகுது. ஆல்ரெடி இது மாதிரி வீரம் படம் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு, அப்போ பிளாக் பஸ்டர் ஆயிடுச்சு. இப்போ அதே மாதிரி விஸ்வாசமும் பிளாக் பஸ்டர் ஆகும்னு நான் நினைக்கிறேன்.
என் பசங்களுக்கு அஜித்னா ரொம்ப பிடிக்கும். ajith ஷூட்டிங் சொல்லிட்டு ஓடி போய் நைட்டு ரெண்டு மணிலேருந்து காலையில விடிய விடிய மூணு மணி வரைக்கும் டி நகரே சுற்றி சுற்றி அலைஞ்சு அலைஞ்சு வந்தான். viswasam படம் வரத்துக்குள்ளேயே டிக்கெட் எடுத்து வச்சுக்கிட்டான். அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். குடும்பத்தோட பார்க்க வேண்டிய படம் இது. எல்லாரும் போய் பாருங்க, ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க.
viswasam ஜனவரி பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷன் பார்த்தீங்கன்னா பத்து நாளைக்கு முன்னாடிலேருந்து ரோகிணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. படம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டேஷன் பார்த்தீங்கன்னா ரசிகர்களோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் எந்த படத்துக்கும் இல்லை. பேட்டையோட அதிகமாக இருக்குது எக்ஸ்பெக்டேஷன் பார்த்தீங்கன்னா. அவரோட கெட்டப்பு பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் செம்மையாக இருக்குது. எப்பவுமே பார்த்தீங்கன்னா சால்ட் அண்ட் பெப்பர் தான் அவர் எப்பவுமே ரசிகர்கள் பிடிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சால்ட் அண்ட் பெப்பர் லுக் மட்டும் தான் ரொம்ப பிடிக்கும். அந்த அந்த சொல்கிற டைலாக் போதும். அந்த ஒத்தைக்கு ஒத்தாட வாரம் சொன்னா பார்த்தீங்களா அதுக்கே போதும். அதில் வர அந்த கையெழுத்து கும்புற சீன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சீனுக்குலாம் தியேட்டர் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா you certificate கொடுத்துருக்காங்க. ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் கண்டிப்பாக இருக்கும் படம். கண்டிப்பாக கண்டிப்பாக காமெடி ஆக்ஷன் எல்லாமே இருக்கும் அதில் படத்தில். மெயினாக ஃபேமிலியோட போய் பார்க்கலாம் கண்டிப்பாக படத்தை.
படம் ட்ரெய்லர் வந்து சொல்கிற அந்த டைலாக்கே ஸ்டார்டிங்கில் செம்மையாக இருக்குது. ஒரு தடவை அழுவாத பணக்காரனும் இல்லை, ஒரு தடவை சிரிக்காத ஏழையும் இல்லைன்ற அந்த டைலாக்கு. ஸோ அதுலேருந்தே நமக்கு தெரியுது ஒரு நல்ல ஒரு மெசேஜ் வந்து கன்வே பண்ணிருக்காங்க படத்தில் அப்படின்றது. பிளாக் முடியல கருப்பு எப்படி இருந்தாலும் எங்கள் தலை அழகு தான். அந்த முறுக்கு மீசை வச்சுருந்தாலும் சரி, இல்லை சால்ட் அண்ட் பெப்பரில் கெத்தாக இங்கே அப்படியே விருமாண்டி மாதிரி கெத்தாக வச்சுருந்தாலும் சரி, தலை எப்படி இருந்தாலும் அழகு தான். சிங்கத்துக்கு வந்து சமமாக பண்ணோன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு பெண் சிங்கம் தான் வந்து இணையாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இதில் லேடி சூப்பர் ஸ்டார் நடிச்சிருக்காங்க. அது வந்து கொஞ்சம் செமையான ஒரு பேர். ஏன்னா பில்லான்ற ஒரு படத்தில் வந்து ஹாலிவுட் ரேஞ்சுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு A centre audience to C centre audience வரைக்கும் ஹிட்டான ஒரு படம்னா அது பில்லா தான். ஸோ அது மாதிரி ஒரு படம் ஹிட்டு கொடுத்த விஷ்ணுவர்தன், ajith, Nayanthara காம்பினேஷன். இந்த வாட்டி வந்து நயன்தாரா வந்து சிவா நயன்தாரா நம்ம எங்கள் தலை எல்லாம் சேர்ந்து ஒரு செம்மையான ஒரு காம்பினேஷனில் ஒரு இந்த மூவி இது. டயலாக்ஸ் டயலாக்ஸ் பற்றி நிச்சயமாக சொல்லி ஆகணும். அதாவது டயலாக்ன்றது ஒரு பஞ்ச், ஒரு கண்டினியூஷன் இல்லாமல் பேசுகிற விதத்திலேயே வந்து அதை மாசாக கொடுக்க முடியும்னா அது எங்கள் தலை அஜித்தால் மட்டும்தான் அதை கொடுக்க முடியும். அந்த விஷயத்தில் வந்து தலையை தவிர வேறு அந்த ஸ்ட்ராங்னஸ் வந்து யாருக்குமே வராது. இன்னும் எட்டு நாளில் படம் வருது. ஸோ ராக் பண்ணுறோம். யார் படம் கூட வருது வரப்போகுது அதெல்லாம் நமக்கு முக்கியம் இல்லை. நம்ம வரோமா, நம்ம ஒரு லேபிளாக இருக்கோமா. So that's the matter. Thank you. கண்டிப்பாக இது விசுவாசமான பொங்கல் தான், ரசிகர்களுக்கு ஒரு விசுவாசமான பொங்கல் தான்.
இந்த பொங்கலுக்கு எல்லாருமே விசுவாசமாக வந்து படத்தை பாருங்க. தலை தரிசனம் கண்டிப்பாக இருக்கு. இது ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னரு. கண்டிப்பாக விசுவாசம் தெரிக்க விடுவாங்க. விசுவாச பொங்கல், தலை பொங்கல் தான் இந்த வாட்டி எப்பவுமே.